அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஒரு காணொலி பதிவை எதுக்கு நாங்க பதிவு பண்றோம்னு பாத்தீங்கன்னா, சமீப காலமாக நம்மளோட சமூக வலைதளங்கள்ல திரு சகாயம் ஐஏஎஸ் அவங்க வந்து மக்கள் கிட்ட வந்து வாக்காளர்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு பதிவு வந்து வைரலா பரவிட்டு வருது. இதை வந்து மக்கள் பாதை சார்பாகவும் திரு சகாயம் ஐயா சார்பாகவும் நாங்க இந்த பதிவை வன்மையா கண்டிக்கிறோம். எந்த ஒரு பொது தளத்திலையும் சரி, ஐயா இது வரைக்கும் பங்கேற்ற கூட்டங்கள்லயும் சரி, எங்கேயுமே ஐயா வந்து மக்கள் கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுங்க அப்படின்ற கருத்தை இது வரைக்கும் சொன்னதே இல்லை. யாரோ ஐயா மீது தவறான ஒரு கருத்தை பதிய வைக்கணும் அப்படின்றதுக்காகவும், ஐயா பேர்ல ஒரு அவப்பேரை உருவாக்கணும் அப்படின்றதுக்காகவும் இப்படி ஒரு பதிவை வந்து சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வராங்க. நாங்க உங்ககிட்ட வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, ஒருவேளை உங்க பார்வையில அது போன்ற பதிவு பட்டதுன்னா நீங்க தயவு செஞ்சு அதை யாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணாதுங்க. அதை போடுற நபருக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துங்க. ஐயா அந்த மாதிரி சகாயம் ஐஏஎஸ் அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலயும் எந்த ஒரு தளத்திலையுமே இது போன்ற கருத்துக்களை அவங்க பதிய வைக்கல. மாறாக ஐயா வந்து என்ன சொல்லிட்டு வர்றாங்கன்னா, ஒவ்வொருவரும் 100% வாக்குரிமை பதிவு செய்யணும்னு, தன்னோட வாக்குக்கு யாருக்கிட்டையும் பணம் ஒரு ரூபா கூட வாங்காம நேர்மையான முறையில இந்த நாடாளுமன்ற தேர்தலை நம்ம வந்து நடத்தணும் அப்படின்றதும் ஐயா வந்து அவரோட கருத்துக்களை வந்து பதிவு வச்சுட்டு வர்றாங்க. இது வந்து வேண்டுமென்றே ஒரு சில ஃபேக் ஐடிகளை நம்ம சமூக வலைதளங்களை பயன்படுத்தி ஐயாவின் மீது சகாயம் ஐஏஎஸ் ஃபேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஐடிகளை உருவாக்கி வச்சுக்கிட்டு அவர் மீது தவறான ஒரு கருத்துக்களை நம்ம சமூக வலைதளங்களை பரப்பிட்டு வராங்க. எனவே நீங்க இது போன்ற விஷயங்களை நம்பாமல் நம்மளோட மக்கள் பாதைக்கென்று பிரத்யேகமான சமூக வலைதளங்கள்லயும் முகநூல்லையும் சரி பகுதிகள்லயும் சரி தனிப்பட்ட குழுக்கள் இருக்கு. நீங்க அதன் மூலமா நீங்க தொடர்ச்சியா வந்து அதை நீங்க பின்தொடர்றது மூலமா என்ன பதிவுகளை ஐயா சொல்றாங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஐயாவிற்கு என்று தனியாக முகநூல்லையும் சரி ட்விட்டர் பக்கங்கள்லயும் சரி அவருக்கென்று தனியாக எந்த ஒரு ஐடியும் கிடையாது. அதனால இது போன்ற போலியான கருத்துக்களை நீங்க நம்ப வேண்டாம் அப்படின்று மக்கள் பாதை மூலமாகவும் ஐயாவின் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
நிச்சயமாக தமிழ் சமூகத்தினுடைய ஒரே எதிர்கால நம்பிக்கை நம்முடைய மக்கள் பாதைதான்.